1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ருத்ரா.
என்னோட சந்தேகம் ஒன்னே ஒண்ணுதான். உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது? நீங்க என்ன கிரிமினாலஜி படிச்சிருக்கீங்களா? இல்ல இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தா நீங்க யாரு அதை முதல்ல சொல்லுங்க. எப்படி இவ்வளவு கிளவரா இவ்வளவு லாஜிக்கா உங்களால யோசிக்க முடியுது?
சார், நான் எதுவும் படிக்கல சார். அதுவும் இல்லாம நீங்க நினைக்கிற மாதிரி நான் யாருமே கிடையாது. நான் வெறும் காமனான ஒரு பர்சன் தான். சின்ன வயசுல இருந்தே கிரைம் நாவல்ஸ்லாம் படிச்சு படிச்சு இன்வெஸ்டிகேஷன்னா எனக்கு பிடிக்கும். அந்த ஒரு அனுபவத்துல தான் நான் ஒரு ஐடியா கொடுத்தனே தவிர, இல்ல மத்தபடி படிச்சதாலேயோ இல்ல அந்த பதவியில இருந்ததாலேயோ இல்ல. நான் மட்டும் ஒரு பதவியில இருந்திருந்தா நான் ஏன் சார் ஃபுட் ட்ரக்கை வச்சு நடத்த போறேன்?
நாங்க தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டோமே சார். இன்னும் எங்ககிட்ட என்ன கேட்கணும் சார்?
உங்களை தொந்தரவு பண்றது எனக்கு சங்கடமா தான் இருக்கு. இன்ஸ்பெக்டர் சொல்ற மாதிரி இது ஆக்சிடென்ட் மாதிரி எனக்கு தெரியல, கொலை மாதிரி தான் தோணுது. இறந்து போன அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு தான் நான் வந்து விசாரிச்சுட்டு இருக்கேன். பூட்டின வீட்டுக்குள்ள இறந்து போயிருக்காங்க. வீட்டுல திருட்டு நடக்கல, தற்கொலையும் இல்லை. அதான் எனக்கு நெருடலா இருக்கு. ஒரு போலீஸ் ஆபீசரா நான் இங்க வரல, ஒரு சக மனுஷனா தான் வந்திருக்கேன். நான் விசாரிக்கிறதுனால செத்தவ திரும்ப வரப்போறது இல்லதான், இருந்தாலும் நியாயம் சாகக்கூடாது இல்லையா?
சார், சரி சார், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல உங்க யாருக்காவது ஆகாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா?
அப்படியெல்லாம் யாரும் இல்லையே சார்.
இல்ல யாரு கூடயாவது நீங்க சண்டை கண்டை போட்டிருக்கீங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்களே சார்.
படிக்கிற இடத்துல உங்க பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா?
அவள மாதிரி ஒரு அமைதியான பொண்ண நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க சார். எந்த வம்புக்கும் போக மாட்டா. வம்பு இருக்கிற இடத்துலயே அவ இருக்க மாட்டா சார்.
தம்பி, உனக்கு யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களா?
அப்படியெல்லாம் யாரும் இல்லை சார்.
அப்படியே இருந்தாலும் பூட்டின வீட்டுக்குள்ள வந்து அவளை கொலை பண்ணிட்டு வீட்டை பூட்டிட்டு மறுபடியும் எப்படி வெளியே போக முடியும்?
அதை பத்தி அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல எதிரிகளை பத்தி பார்ப்போம். பழி வாங்கணும்னு நினைச்சா எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போறவங்க இருக்காங்க சார். அதனால தான் நான் இதை விடாம கேட்டுக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. பெரிய சண்டையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா சின்ன சின்ன சண்டையா கூட இருக்கலாம்.
உங்க பொண்ணோட மரணம் உங்களை பாதிச்சதோ இல்லையோ, அது என்ன ரொம்ப பாதிச்சிருச்சு. அதனால தான் நான் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை விசாரிச்சுட்டு இருக்கேன். சரி, அப்ப நான் வரேங்க. ஏதாவது ஞாபகம் வந்தா எனக்கு கால் பண்ணுங்க.
சார் சார்,
ஆ,
இது பிரச்சனையானு எனக்கு தெரில. நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். எனக்கும் பக்கத்து வீட்டு பையன் செந்திலுக்கும் கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஒரு பிரச்சனை வந்துச்சு.
என்ன பிரச்சனை?
எங்கள் அப்பா ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாருன்னு ஒரு பேட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு சார். அதை அவன் கேட்டான், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டையாயிடுச்சு சார்.
அதெல்லாம் ஒரு சண்டையாப்பா, அத போய் சொல்லிட்டு இருக்க.
அந்த பையன் நல்ல பையன் தாங்க. இவன் ஏதோ வார்த்தையை விட அவனும் பதிலுக்கு பேசிட்டான். அதை சண்டைன்னுலாம் சொல்ல முடியாது. என் பொண்ணு சாவுல கூட கூட மாட இருந்து எல்லா வேலையும் அவன் தான் பார்த்தான்.
தம்பி, அந்த பேட் எங்க இருக்கு?
வீட்டில் தான் சார் இருக்கு. அதில் நானே விளையாடுறதில்ல, ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன்.
அந்த பேட்டை கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன்.
Okay sir.
ஒன்றும் இல்லை, சும்மா அந்த பேட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு தான் கேட்டேன்.
Okay sir.
எனக்கும் கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏதாவது குடிக்க எடுத்துட்டு வரட்டுமா சார்?
அதெல்லாம் எதுவும் வேணாங்க. பேட் வரட்டும், நான் பார்த்துட்டு கிளம்புறேன்.
சார், பேட்டை வச்ச இடத்துல காணோம் சார்.
இல்லை, எங்கேயாச்சும் விளையாட எடுத்துட்டு போயிட்டு திரும்ப எடுத்துட்டு வர மறந்துருக்கலாம்ல.
நான் தான் சொன்னனே சார், அதை விளையாட நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன், ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுருக்கேன். அது எப்படி தொலைஞ்சிச்சுன்னே தெரில.
இல்லை, வீட்டில் எங்கேயாச்சும் மறந்து வச்சிருப்பீங்க. நல்லா தேடி பாருங்க, கிடைச்சிரும்.
ம்,
சார், உங்க வீட்டு சாவியை கொஞ்சம் தர முடியுமா?
சரிங்க சார். இந்தாங்க சார்.
இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு சாவி தான் இருக்கா?
இல்லை சார், ஃபேர் கீ ஒன்று இருக்கு.
ஓ, இதை நான் எடுத்துட்டு போலாமா? நாளைக்கு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துறேன்.
என்னப்பா?
இல்லை, எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அதனால தான் கேட்குறேன். நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துறேன்.
Okay sir.
Okay, thank you. வரேன்.
சரிங்க சார்.
ரஞ்சனி பர்தா போட்டு போனதை நான் பார்த்து கேட்டப்போ இல்லைன்னு ஏன் போய் சொன்னாங்க? மறுபடியும் ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்த்தா பர்தா போடாம போறாங்க. இவங்க போக்கு எனக்கு புரிய மாட்டேங்குதே. இவங்க நடவடிக்கையே மர்மமால இருக்கு. இதை ஃபினிஷ் பண்ணிடுங்க.
ஹலோ, சொல்கிறா மச்சான். நான் சொன்ன விசாரிச்சியா?
விசாரிச்சுட்டேன் மச்சான். மாயவரத்தில் நீ சொன்ன மாதிரி சொன்ன நாளில் எந்த தீ விபத்தும் நடக்கல, அங்க யாருமே சாகவும் இல்லை. இவ்வளவு ஏன், நீ சொன்ன மாதிரி ரஞ்சனி அனுன்னு யாருமே இல்லை. அவங்க சொல்ற புருஷன் ஒருத்தன் இங்க இருக்கிற மாதிரியே தெரிலடா.
டேய், நல்லா விசாரிச்சியாடா?
டேய், நானே மாயவரத்துக்காரன் தான்டா. அப்படி ஒரு சம்பவம் அங்க நடந்திருந்தா அதை நான் தானே நியூஸ் கவர் பண்ணியிருப்பேன். எனக்கு அப்படி எந்த ஒரு காலுமே வரல. சரிடா, அதை வெளியே தெரியாம மூடி மறைச்சிட்டாங்கன்னே வச்சுப்போம். இப்ப நான் போய் நீ சொன்ன இடத்துல எல்லாம் விசாரிச்சு பார்த்தேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா யாருமே சொல்லல. நீ சொல்ற ரஞ்சனி, அனு, ரஞ்சனியோட புருஷன், இது எல்லாமே கற்பனை கதாபாத்திரம் மாதிரி தான்டா தெரியுது. நான் இங்க எனக்கு நெருக்கமான எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டேன். பத்திரிக்கை துறையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சு பார்த்துட்டேன். இல்லை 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 தான். அப்படி ஒரு சம்பவமே இங்க நடக்கல.
சரிடா, தேங்க்ஸ்டா மச்சான். நான் அப்புறமா கால் பண்ணுறேன். ஓகே. யோசிக்க யோசிக்க மண்டை தான் வலிக்குது. ரஞ்சனியை பற்றி நான் எவ்வளோ உயர்வாக நினச்சிட்டு இருந்தேன், இவ்வளோ போய் சொல்லியிருக்காங்க.
என்னடா மச்சான், வேலை முடிஞ்சா டீ சாப்பிட போலாமா?
இல்லைடா, இன்னொரு அரை மணி நேரம் ஆகட்டும்.
சரிடா, வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றா.
ம்.
ஆ மச்சான், அந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னல,
எந்த பொண்ண?
முந்தானத்து கூட ஃபோனில் காட்டினியே, அந்த பொண்ணு தான்.
ஓ, அணுவை சொல்றியா?
ஆ, அவளை நான் அன்னை தெரசா இல்லத்தில் பார்த்தேன்டா.
சொல்றா. பர்த்டேக்கு சாப்பாடு ஏதாவது போட வந்தாளா?
மச்சான் இல்லடா, பர்த்டேக்கு நான் சாப்பாடு போட போனப்போ சாப்பிட்றதுக்கு வந்திருந்தாடா. ஒவ்வொரு பர்த்டேக்கும் நான் சாப்பாடு போடுறதுக்கு அங்கே போவேன், அப்ப பார்த்துருக்கேன்.
எங்க? இங்கேயா?
இங்க இல்லடா, எங்க ஊர் பக்கத்துல கடலூர் இருக்கிற ஒரு அனாதை இல்லத்துல இவளை பார்த்துருக்கேன்.
அங்க எப்படிடா பார்க்க முடியும்? அவ அம்மாவோட மாயவரத்துல இருந்துகிட்டு கடலூர்ல இருக்கிற அனாதை இல்லத்துக்கு எப்படிடா போக முடியும்? அப்படியே இருந்தாலும் போக வேண்டிய அவசியம் என்னடா?
அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா நான் அந்த அனாதை ஆசிரமத்துல தான் இவளை பார்த்துருக்கேன்.
சரி, நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னே வச்சுப்போம். அவளை நீ அங்க போய் பார்த்ததுக்கு உன்கிட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
ஆமாண்டா இருந்தது, ஆனா அதெல்லாம் பழைய போன்ல இருந்துச்சு.
அப்ப இல்லைன்னு சொல்லு. இருக்குன்னு எதுக்குடா சொல்ற?
இருடா, கோவப்படாத. நான் அதோட காப்பியை அவங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். நேர்ல போய் கேட்டா அவங்க கொடுத்துட போறாங்க. சரிடா, நான் அப்புறமா வரேன். ஓகே.
என்ன சார் வேணும்?
எனக்கு ஒரு டூப்ளிகேட் சாவி பண்ணணும்.
சார், இந்த மாடல் சாவி தீந்து போச்சு. ஆர்டர் போட்டிருக்கேன், வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். 4 நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு பீஸ் இருந்துச்சு, அதே செஞ்சு கொடுத்துட்டேன் சார்.
யாருக்கு செஞ்சு கொடுத்தீங்க?
யாருன்னு நமக்கு என்ன சார் தெரியும்? ஒரு பையன் வந்தான், சாவி செஞ்சு கொடுங்கன்னு கேட்டான், நானும் செஞ்சு கொடுத்தேன்.
சரி, வயசு என்ன இருக்கும்? பையன் எப்படி இருந்தா பாக்குறதுக்கு?
என்ன சார் போலீஸ் கேட்குற மாதிரி கேட்குறீங்க?
போலீஸ் தான். நான் இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர்.
சார், வந்தவன் வீட்டில் இருந்த ஸ்பேர் சாவி தொலைஞ்சு போச்சு, இன்னொரு சாவி வேணும்னு கேட்டான், அதான் செஞ்சு கொடுத்தேன்.
ஓ,
மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
அது எந்த சாவி மாதிரி தான் இருந்துச்சா?
ஆமா சார், இதே சாவி தான் சார்.
ம். ஆமா, பையன் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தான்?
சார், ஒரு 25 வயசு இருக்கும் சார். கொஞ்சம் பயந்து பயந்து பேசினா சார்.
சரிப்பா, ரொம்ப thanks.
சரிங்க சார்.
மச்சி இப்போ பாரு. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, ட்ரெஸ் நல்லா இருக்கு, நீ நல்லா இல்ல. பாரு எப்படி பாக்குறேன்னு.
இந்தாங்க சார்.
ஹலோ,
இந்தாங்க.
ஏய், அமைதியா இருங்க. எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
அமைதியா இருக்க இது என்ன ஸ்கூலா இல்ல காலேஜா? அது பிடிக்காம தானே நாங்க இங்க வந்திருக்கோம். அமைதியா இருக்க சொன்னா எப்படிங்க ஆண்டி?
ஏய்,
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
Hello, lighter.
ஏய், நீங்களா சிகரெட் பிடிக்க கூடாது, எடுத்து உள்ள வை.
என்னது, சிகரெட் பிடிக்க கூடாதா? என்னடா மச்சான் இப்படி சொல்றான்? அடுத்து நாங்க சரக்கே அடிக்க போறோம், அதுக்கு என்னன்ற?
அதுக்கெல்லாம் இங்க அலௌடு இல்ல.
இது இது அலோவ் பண்ணுவோம், இதை இதை அலோவ் பண்ண மாட்டோம்னு போர்டு எங்க?
தம்பி, போர்டெல்லாம் இல்ல, சிகரெட்டுக்கும் அலௌடு இல்ல. சாப்பிட தானே வந்தீங்க, ஒழுங்கா சாப்பிட்டு போலாம்ல.
போர்டு வைக்காம நீங்க அதெல்லாம் இங்க சொல்லக்கூடாது.
சார் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்றேன்ல, சொல்றது உங்களுக்கு புரியல?
ஏய், என்னையே தடுக்கிறியா? என்னடா? ஏய், யார் மேல கை வைக்கிற?
ஏய்,
ஏய், பிஹேவ் your self. இது பப்ளிக் வந்துட்டு போற இடம். இங்க சில டிசிப்ளின்ஸை கடைப்பிடிக்கணும். போர்டை வைக்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்ல. உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ள சாப்பிட்டதுக்கு பில்ல பே பண்ணிட்டு ஓடிரணும். இல்லனா நடக்கிறதுக்கு யாருக்கும் காலே இருக்காது. வேலு, காசை வாங்கிரு.
ஏய் இந்தா வாங்கடா போலாம். யாரா அவ? எம்எல்ஏ கையை வச்சிட்டா?
தெரியல மச்சி.
நீ யாருன்னு அவளுக்கு தெரியல மச்சி.
நாளைக்கு பாடுறா, ஃபுட் ட்ரக் இங்க இருக்கவே இருக்காது.
ஆமாடா, ஏதாவது செஞ்சு அவளை அந்த கடைக்கு வைக்க விடாம பண்றான்.
சரியா சொன்ன.
செந்தில், உன்னதான், இங்க வா.
என்ன சார்?
எங்க போயிட்டு இருக்க?
பசங்களோட கிரிக்கெட் விளையாட போகிறேன்.
ஓ, வேற பாட்டு எடுத்துட்டு போற? உனக்கு பிடிச்ச பாட்டு எடுக்கலையா?
இதுவும் எனக்கு பிடிச்ச பேட் தான் சார்.
ஆஹா. ம், அப்போ இது இல்லையா? ம், இது உன் பேட்டு தானே? ஆ?
ஆமாம் சார், என் பேட்டு தான்
டேய் வாடா, இரு.
சார்.
உன் வீட்டில் இருந்த பேட்டு எப்படி என் கைக்கு வந்துச்சுன்னு பாக்குறியா? எல்லாம் உன் டெக்னிக்ல எடுத்தது தான் தம்பி.
ஏன் டெக்னிங்களா? என்ன சார் சொல்கிறீங்க?
அதுக்கப்புறம் பதில் சொல்றேன். முதல்ல இது உன்னோட பேட்டு தானான்னு சொல்லு. அப்புறம் இது எப்படி உன் வீட்டுக்கு வந்ததுன்னு சொல்லு.
இது என்னோட தான் சார். சார், எதுக்கு சார் அடிச்சிங்க?
கேள்வி தப்பு செந்தில். நான் ஏன் அடிச்சேன்னு உனக்கே தெரியும். அப்புறம் எதுக்கு இந்த தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க? இது உன்னோட பேட் இல்ல, நீ உன்னோடத ஆக்கிக்கிட்ட பேட்டு. எல்லாம் எனக்கு தெரியும். நீ ஏன் ஒத்துக்கிட்டா உனக்கு தண்டனை குறையும், இல்லைன்னா தூக்குதான். இது சங்கரி அண்ணனோட பேட்டு, உன்னோடது இல்ல. இது எப்படி உங்ககிட்ட வந்துச்சு? நீ அவங்க வீட்டு சாவியை டூப்ளிகேட் பண்ணி அதை வச்சு அவங்க வீட்டுக்குள்ள போய் திருடி இருக்க.
சார் இல்லை சார், நான் அப்படியெல்லாம் பண்ணல. யாரோ உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருக்காங்க சார்.
நீ டூப்ளிகேட் சாவி செஞ்சதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. பொய் சொல்லாத. உன்கிட்ட இருந்து உண்மையை எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் நினைச்சிருந்தா உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் அடிச்சு விசாரிச்சிருக்க முடியும். ஆனா எனக்கு அப்படி செய்ய மனசு இல்லை. இதை பாரு, நீ வாழ வேண்டிய பையன். உன் வாழ்க்கை கெடுக்க நான் விரும்பல. என்ன நடந்துச்சுன்னு நீயா ஒத்துக்கிட்டா நான் என்னாலான உதவியை உனக்கு கண்டிப்பா செஞ்சு உன்னை காப்பாத்துவேன். இல்லைன்னு அடம் பிடிச்சுன்னு வச்சுக்கோயேன், போடான்னு விட்டுருவேன்.
ஒரு பேட்டுக்காக நீ தூக்குல தொங்க வேண்டியிருக்கும். என்ன செய்யறதுன்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
எனக்கு இந்த பேட்டில் விளையாடணும்னு ரொம்ப நாள் ஆசை சார். எத்தனோ முறை கேட்டிருக்கேன் சார். அவன் எனக்கு கொடுக்கல. இது அவனுக்கு தெரியாம திருடணும்னு முடிவு பண்ணேன் சார். ஆனால் அவங்க வீட்டிலேருந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் எடுக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சது சார். அதான் அவங்க வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக போய் பார்த்து வீட்டுக்குள்ளே போய் எடுத்துடலான்னு முடிவு பண்ணேன் சார். அதுக்காக அவங்களுக்கு தெரியாமல் அவங்க வீட்டு டோர் சாவி எடுத்துகிட்டு போய் ஒரு டூப்ளிகேட் சாவி போட்டேன் சார். அன்னைக்கு எல்லாரும் வீட்டை பூட்டிட்டு வெளியே கிளம்பி போனதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்ச நேரம் கழிச்சு என்கிட்ட இருந்த டூப்ளிகேட் சாவியை போட்டு கதவை திறந்தேன். கதவை திறந்து நான் ரொம்ப நாளாக விளையாடணும்னு ஆசைப்பட்ட அந்த பேட்டை எடுக்கலான்னு உள்ள போனேன். ஆனா நான் பேட்டை எடுத்துட்டு வரும்போது சங்கரி பார்த்துட்டா. அந்த நேரத்துல எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
ஏய்,
அவ சத்தம் போட்டு ஊரை கூட்டுறதுக்குள்ள
எப்படி நீ உள்ள வந்த?
அவளை பேட்டால அடிச்சு கொன்னுட்டேன் சார். நான் வேணும்லாம் கொல்லல சார். சார் தப்பிக்க நினைச்சு அடிச்சேன் சார். அதுல அவ செத்துட்டா சார். சார் என்னை காப்பாத்துங்க சார்.
இதை பாரு,
பேட்டை எடுத்துட்டு வீட்டை பழையபடி பூட்டிட்டு நான் வந்துட்டேன் சார். இதான் சார் நடந்தது
ஆசை, நாம ஆசைப்பட்ட பொருளை அடைஞ்சே தீரணுன்ற ஆசை, அதான் இப்போ உன்னை ஒரு கொலைகாரனா மாத்திருக்கு.
சார். வீட்டுக்குள்ள அவங்க இருப்பாங்க நான் எதிர்பார்க்கல சார். அவங்களோட அவ கிளம்பி போயிருந்தா செத்துருக்க மாட்டா சார். நானும் அடிச்சிருக்க மாட்டேன் சார். என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார். நான் வேணும்னு பண்ணல சார். சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
டேய் எந்திரி,
என்னை காப்பாத்துங்க சார். என்னை காப்பாத்துங்க சார்.
கவலைப்படாத, என்னால முடிஞ்ச எல்லா உதவியும் நான் செய்யறேன். வா.
Excuse me sir.
Please come in. வாங்க வாங்க, உட்காருங்க sir.
Oh, thank you sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார். என்ன வேணும் சொல்லுங்க.
சார் என் பேர் கதிர். நான் சென்னையிலேருந்து வரேன்.
ம், சரி.
ஒரு குழந்தைய தத்தெடுக்கிற விஷயமா நான் இங்கே வந்திருக்கேன்.
ம், ரொம்ப சந்தோஷம் சார். குழந்தைய தத்தெடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மனசு வேணும். ஆமா, நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா இல்ல உங்க ஒய்ஃப் யாராவது வந்திருக்காங்களா?
இல்லை சார், நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
சரி சரி, பரவாயில்ல. சரி, நீங்க முதல்ல குழந்தைகளை வந்து பாருங்க. உங்களுக்கு குழந்தைய பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் தேவையான ஃபார்மாலிட்டிஸ்லாம் நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சார் இல்லை சார், இல்லை சார். எந்த குழந்தைய கூட்டிகிட்டு போகணும்னு நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம் சார்.
ஓஹோ,
அந்த குழந்தை தான் எங்களுக்கு வேணும்.
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தத்து கொடுக்கறதுக்கு தானே நாங்க இருக்கோம்.
ஆ ஆ ஓகே சார், நல்லபடியாக பார்த்துப்போம் சார்.
குழந்தைய நல்லா பாத்துக்கிட்டா மட்டும் போதும்.
அதெல்லாம் நல்லபடியாக பார்த்துப்போம்
எந்த குழந்தைய பார்த்துட்டு போனீங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
சார். சார் சார் நான் ஏற்கனவே வரும்போது அந்த குழந்தையோட ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க.
சார், இந்த குழந்தைய தான் நாங்கள் தத்தெடுக்க ஆசைப்படுறோம்.
ஆ சார், இந்த குழந்தைய ஏற்கனவே தத்து கொடுத்துட்டோம் சார்.
என்னது, தத்து கொடுத்துட்டீங்களா? சார், கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க சார். இந்த குழந்தைய தான் நீங்கள் தத்து கொடுத்தீங்களா?
இங்க நிறைய பேரு தத்தெடுக்க வருவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச குழந்தைய தேர்ந்தெடுத்துட்டு போவாங்க. அப்புறம் அவங்க வரமாட்டாங்க சார். வேற யாராவது வந்து குழந்தை வேணும்னு கேட்டா நாங்க தத்து கொடுத்துருவோம் சார்.
எதுக்கும் ஒரே ஒரு முறை ரீசெக் பண்ணி பார்க்க முடியுமா?
இருங்க பாக்குறேன் சார். ஆமா சார், இந்த குழந்தைய நாங்க தத்து கொடுத்துட்டோம் சார். நாங்க தத்து கொடுக்கறதுக்கு முன்னால அந்த குழந்தை முன்னாள் பெற்றோர்களோட இந்த மாதிரி போட்டோ எடுத்து வச்சுக்கிறது எங்க வழக்கம். வாங்க சார், வந்து பாருங்க.
அனு இருக்கிறது ரஞ்சனியோட, இவர் வேற யாரையோ காட்டுறாரு. இதுல ஏதோ குழப்பம் இருக்கே.
சார் ப்ளீஸ், வேற யாராவது உங்களுக்கு பிடிச்ச குழந்தையை தத்து எடுத்துக்கிறீங்களா சார்?
ஆஹா, இல்லை சார். இந்த குழந்தை தான் வேணும்னு எங்கள் அண்ணி ஆல்ரெடி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. வேற குழந்தைனா ஒத்துக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இந்த குழந்தை தான் வரப்போகுதுன்னு அவங்க எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க சார். சார், எங்கள் அண்ணிக்கிட்ட கொண்டு போய் இதை காட்டுறதுக்கு இந்த ஃபோட்டோவை நீங்கள் கொஞ்சம் அனுப்பி வைக்கிறீங்களா சார்?
ஓ, கண்டிப்பா அனுப்பி வைக்கிறேன் சார்.
ஆ
உங்க கான்டாக்ட் நம்பரை சொல்லுங்க.
சார், கொஞ்சம் மறக்காமல் சென்ட் பண்ணிடுறீங்களா?
கண்டிப்பா சார்.
ஓகே.
நீங்க வேற யாராவது குழந்தைய தத்து எடுக்கணும்னா நீங்க எப்ப வேணாலும் வரலாம் சார்.
ஆ சரி, நிச்சயமாக வரேன் சார். சார், இந்த ஃபோட்டோவை எங்கள் அண்ணிக்கிட்ட காமிச்சிட்டு கன்வின்ஸ் பண்ணி வேற ஒரு குழந்தைய தத்தெடுக்க அவங்கள நான் திரும்ப கூட்டிகிட்டு போகிறேன் சார்.
ஓகே சார், கண்டிப்பா அனுப்புறேன். இப்பவே அனுப்புறேன்.
ஆ, ரொம்ப thanks sir.
நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
Thank you sir.
Okay sir, வாங்க வாங்க.
ஃபோட்டோவை மறக்காமல் அனுப்பிச்சி விட்ருங்க சார். ஆ, வரேன் சார்.
வணக்கம். நல்லது சார், வாங்க.
Services to the dialed number are temporarily not available. Please try again later. Services to the dialed number are temporarily not available. Please try again later.
அனு விஷயத்தில் ஏன் இவ்வளோ குழப்பம்? ரஞ்சனி எதுக்காக அணுவை தம் பொண்ணுன்னு சொல்கிறாங்க? வேற யாரோ தத்தெடுத்துட்டு போன குழந்தைய எப்படி ரஞ்சனி கிட்ட வந்திருக்கும்? அணுவும் ரஞ்சனி கிட்ட எந்த பயமும் இல்லாம தான் பழகுறா. அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற குழப்பம் தான் என்ன?